அப்புறம் என்ன, பண்டிகை ஆரம்பிக்கலாமா? வேற என்ன, கப்பை ஜெயிச்சிட்டீங்க. அப்புறம் என்ன, ஈசாலா கப் நமது இல்லை நமது என்ன. அப்படி ஆடினாங்க மேட்சை வேற லெவல். பதினெட்டு வருஷமாக இந்தியா டீமுக்காகவும் ஐபிஎலுக்காகவும் தலைவன் போராடிட்டு இருந்தான்டா. கடைசியில் பண்டிதர் வந்து இந்த கப்பை வாங்கி கொடுத்து தலைவன் மூஞ்சில அந்த சிரிப்பை பார்த்துட்டு எப்பா அந்த ஆனந்த கண்ணீரை பார்க்கணுமே. தலைவன் வேற மாதிரி பதினெட்டு வருஷமாக போராடின கப்பை வாங்கி கொடுத்துட்டாங்க ஒரு வழியாக. மும்பையை இரநூறு ரன் அடித்து பொல பொலன்னு பொளந்தாங்க. ஆனால் இங்கே நூற்றி தொண்ணூறில் வேலைக்கு ஆகுமான்னு நினச்சேன், வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தேன். ஆனால் ஈஸியாக குருணால் பாண்டியாவை கூட்டு வந்து டப்பு டப்பு டப்புன்னு மேட்சை மாற்றி எடுத்து மேட்சை முடிச்சு கொடுத்துட்டானுங்கடா. எப்பா வேற லெவலாக இருந்தது மேட்ச்சு. தனியாலாம் இந்த இந்த சக்ஸா சிங் மட்டும் போராடி இருந்தாப்புல, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்புறம் தலைவன் மே கப்பை வாங்கும் போது ஒரு ஆனந்த கண்ணீரே எல்லாருக்கும் வந்திருக்கும். நான் கூட இவனுங்க என்னவோ பதினெட்டு என்ன எங்கள் தலைவன் நம்பர் பதினெட்டு ஏதோ காமெடி பண்ணுறாங்கன்னு நினச்சேன். கடைசியில் கப்பை வாங்கி கொடுத்துட்டீங்களேடா எப்பா. அப்புறம் மூணு மாதம் அவங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஐபிஎல் வேறு முடிஞ்சு போச்சு. அப்புறம் எங்களை மறந்துடாதீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.